முக்கிய பிரபுக்கள் வரிசையில் புனித தந்ததாதுவை பார்வையிட்ட ஐம்பத்தாறாயிரம் பேர். கண்டியில் அமைச்சர்கள் வீட்டுக்கு சாணக்கியன் செல்வது ஏன்? சுகாஸ் கேள்வி. தேசபந்துவை விசாரிக்க தயாராகும் புலனாய்வு குழு. பொதுமக்களிடம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் முன்வைத்துள்ள கோரிக்கை. முன்னைய அரசாங்கத்தின் முக்கிய அதிகாரிகளுக்கு ஏற்பட போகும் சிக்கல். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பதினைந்தாம் திகதி ஆரம்பம். முப்பத்தி மூன்று வேட்பாளர்கள் முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது கட்சி ஆதரவாளர்கள் கைது. அரசாங்கத்திடம் வாகனங்களை மீள கையளித்த முன்னாள் ஜனாதிபதிகள். உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளின் ஊழல் பட்டியலை வெளியிட அரசாங்கம் தீர்மானம்.
தேசிய மக்கள் சக்தியாக, தேசிய மக்கள் சக்தியாக, தேசிய மக்கள் சக்தியாக, தேசிய மக்கள் சக்தியாக. எங்கள் வாக்குகள் திசை காட்டுமே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, விதி எங்கள் விரல் நுனியில்.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
தொடர்புடைய விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கண்டியில் அமைச்சர்கள் வீட்டுக்கு செல்வது ஏன் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூட்டமைப்பாக மாறி வடக்கு கிழக்கில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதாக குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது வாக்குகளை பெற்ற கட்சி எங்கே, தொண்ணூறாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்ற தமிழரசு கட்சி எங்கே என்னும் வகையில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தமிழரசு கட்சி ஜனநாயக அடிப்படையில் போட்டியிடுகிறது, எனவே குறித்த கட்சியை நாங்கள் கண்டுகொள்வதில்லை என சாணக்கியன் கருத்து தெரிவித்தார். இதற்கிடையில் சாணக்கியன் தமிழ் தேசிய முன்னணியின் வரலாறு தெரியாமல் பேசுகிறார். கடந்த தேர்தலில் அரசியல் விபத்து ஒன்று நடந்தது. தமிழ் மக்கள் அறியாமையினாலும் அனுராட்சிக்கு வந்ததால் பாலாறும் தேனாறும் ஓடும் என்ற மாயையினால் ஜேவிபி தலைமையிலான என்பிபிக்கு வாக்களித்த காரணத்தினால் தமிழர் தாயகத்தில் ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டது என சுகாஸ் தெரிவித்துள்ளார்.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவிற்கு உதவ ஒரு புலனாய்வு குழு பெயரிடப்பட்டுள்ளது.
தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் நியமிக்கப்பட்ட விசாரணை குழு பாராளுமன்றில் மூன்றாவது முறையாக கூடிய போது குறித்த புலனாய்வு குழு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவானது விசாரணை தொடர்பில் கலந்துரையாட பாராளுமன்றம் கூடியதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. விசாரணை குழுவுக்கு உதவுவதற்காக ஒரு போலீஸ் புலனாய்வு குழுவை பரிந்துரைத்து அனுப்புமாறு பதில் போலீஸ் மா அதிபரிடம் குழு விடுத்த கோரிக்கையின் பேரில் குறித்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நியமிக்கப்பட்ட இந்த புலனாய்வு விசாரணை குழுவின் உதவியுடன் மேலும் விசாரணைகளை தொடங்க முடிவு செய்துள்ளதாக பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
ஆளுங்கட்சியின் பொய் வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்தது போதும், இனியாவது ஏனைய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து காலியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். ஆளுங்கட்சியின் பொய்யான வாக்குறுதிகளால் ஏமாந்து போன பலருக்கும் தற்போது அரசியல் வெறுத்து போய்விட்டது. அவர்கள் வாக்களிக்காமல் இருக்க தீர்மானித்துள்ளார்கள். ஆனால் ஆளுங்கட்சியின் வாக்குறுதிகளால் ஏமாந்தது போதும், இனியாவது ஏனைய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என அவர்களிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன, காலி மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வடக்கில் கரையோர பிரதேசங்களில் காணப்படும் போதைப்பொருள் பாவனை குறித்து இளையோர் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி போதைப்பொருள் பாவனையிலிருந்து இளையோரை பாதுகாக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என மன்னார் மெசிடோ நிறுவனத்தின் பணிப்பாளர் ஜாக்சன் பீராடோ தெரிவித்தார்.
இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். வடக்கில் உள்ள கரையோர பகுதிகளை போதைப் பொருட்களின் மையங்களாக இலங்கையில் பார்க்கக்கூடிய ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாக இன்று காணப்படுகிறது. மன்னார் மெசிடோ நிறுவனத்தின் ஏற்பாட்டில் போதைப் பொருள் வேண்டாம், நமது இளையோரை பாதுகாப்போம் என்னும் துணைப்பொருளில் இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்வு நேற்று தினம் செவ்வாய்க்கிழமை மன்னாரில் இடம்பெற்றது. இதன்போது இளைஞர் யுவதிகள், திணைக்கள அதிகாரிகள் உள்ளடங்கலாக பலர் கலந்து கொண்டனர். இந்த போதைப் பொருட்களை எமது இளையோர் சிறுவர்கள், குறிப்பாக பாடசாலை சமூகத்தை சீரழிக்கக்கூடிய வகையில் பரந்துபட்டு காணப்படுவதை நாங்கள் ஊடகங்கள் மூலம் பார்க்கிறோம். போதை பாவனை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, அதிலிருந்து எவ்வாறு எமது இளைஞரை பாதுகாப்பது என்பது குறித்து நாம் விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அநீதிக்கு எதிராக நாங்கள் எவ்வாறு கூட்டாக குரல் கொடுப்பது, எப்படி தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வது போன்றவை தொடர்பாக வடக்கில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இளையோர் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம். அதனுடன் துறை சார்ந்து செயலாற்றுபவர்களை உள்ளடக்கி கூட்டு கலந்துரையாடல்களை நடத்தி வருகிறோம். தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண இணைப்பாளர் பசீர் முகமது ரசாக் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தார்.
ரோயல் பார்க் கொலை குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஜூட் ஷர்மந்த ஜெயமகாவுக்கு மன்னிப்பு வழங்க முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன எடுத்த முடிவை உச்ச நீதிமன்றம் ரத்து செய்ததை அடுத்து உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்ட ஒரு மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன செலுத்தியதாக அவரது வழக்கறிஞர்கள் நேற்று உயர் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர்.
இந்த சம்பவம் தொடர்பான மனு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ் துரைராஜா, யசந்த கோடாகொட மற்றும் ஜனக டி சில்வா ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் அமர்வு முன் பரிசீலிக்கப்பட்டது. மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நீதிமன்றத்தில் முன்னிலையாகினார். கடந்த மார்ச் மாதம் மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சீவ ஜெயவர்தன நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்ட இழப்பீட்டை பிரதிவாதி மைத்ரிபால சிறிசேன இன்னும் செலுத்தவில்லை என நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இந்த விவகாரம் குறித்து விசாரிக்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு மைத்ரிபால சிறிசேனவுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இருப்பினும் அன்றைய தினம் அறிவிப்பை வெளியிடுவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சிறிது நேரத்தில் உச்சநீதிமன்ற பதிவாளர் அலுவலகத்தின் பதிவுகளை ஆய்வு செய்ததில் பிரதிவாதி மைத்ரிபால சிறிசேன சம்பந்தப்பட்ட இழப்பீட்டை செலுத்தியுள்ளார் என்பது தெளிவாக தெரிந்தது என ஜனாதிபதி வழக்கறிஞர் சஞ்சீவ ஜெயவர்தன நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். மைத்ரிபால சிறிசேன சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி பைசர் முத்தபாவும் தனது கட்சிக்காரர் உரிய இழப்பீட்டை செலுத்திவிட்டதாக தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித சிதலங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்காக முன்னிலையாகும் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பான கலந்துரையாடல் யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜாவின் தலைமையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் நல்லூர் பிரதேச சபையின் பிரதிநிதிகள், சட்ட மருத்துவ அதிகாரிகள், போலீசார், எண்பு சிதிலங்கள் மீட்கப்பட்டமை தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாரிடம் முறையிட்ட தரப்புகள் கலந்து கொண்டனர். புதைகுழி அகழ்வதற்கான நிதி மத்திய அரசாங்கத்தால் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் மே மாதம் பதினைந்தாம் தேதி அகழ்வு பணிகள் மேற்கொள்வது என இதன்போது தீர்மானிக்கப்பட்டது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி ஆய்வுப் பணிகள் முன்னெடுத்த மூத்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஆர் சோமதேவாய் தொடர்பான ஆய்வை மேற்கொள்வதற்கு தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தார். அதனால் அவர் எதிர்வரும் மூன்றாம் தேதி அளவில் அங்கு ஆரம்பகட்ட கள ஆய்வுப் பணிகளை முன்னெடுக்க உள்ளார். சிந்துபாதி மயானத்திலிருந்து இதுவரை மீட்கப்பட்ட நாற்பது சிதிலங்களில் இரண்டு சிதிலங்கள் விலங்குகளின் என்புகள், ஏனைய அனைத்து மனித என்பு தொகுதிகளுடன் தொடர்புடையவை என்ற விடயம் ஏற்கனவே நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக முப்பத்தி மூன்று வேட்பாளர்களும் முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது கட்சி ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மார்ச் மூன்றாம் தேதி முதல் இன்று காலை வரை சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதேவேளை நேற்று வரை தேர்தல் தொடர்பான மூன்று குற்றவியல் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளது. அத்துடன் தேர்தல் சட்டங்களை மீறியதற்காக முப்பத்தி இரண்டு வாகனங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகள் ஐந்து பேரில் நான்கு பேர் தற்போது தங்களது மேலதிக வாகனங்களை ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை தவிர மற்ற அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளும் வாகனங்களை ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலகத்தின் மூத்த செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி செயலகத்தால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட மூன்று வாகனங்களில் ஒன்றை திருப்பித் தருமாறு ஜனாதிபதியின் செயலாளரின் எழுத்துப்பூர்வ அறிவிப்பின்படி இந்த வாகனங்கள் முன்னாள் ஜனாதிபதிகளிடம் ஒப்படைக்கப்பட்டன. ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன்னர் சம்பந்தப்பட்ட வாகனத்தை ஜனாதிபதி செயலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஜனாதிபதி செயலாளர் கடிதம் அனுப்பினார். முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க, குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபாய, ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு ஜனாதிபதி செயலாளரினால் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டது. இதன்படி மஹிந்த ராஜபக்ச பயன்படுத்திய Land Cruiser V eight car இருபத்தெட்டாம் தேதியும், மைத்ரிபால சிறிசேன பயன்படுத்திய லெக்ஸ் டிபெண்டர் இருபத்தி நான்காம் தேதியும், கோட்டபாய ராஜபக்ச பயன்படுத்திய லேண்ட் ரோவர் ஜீப் இருபத்தி மூன்றாம் தேதியும், ரணில் விக்ரமசிங்க பயன்படுத்திய லேண்ட் கிரஷர் பிராடோ இருபத்தெட்டாம் தேதியும் ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டதாக ஜனாதிபதி செயலக செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். ஜனாதிபதி செயலகத்தின் மூத்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் இது தொடர்பாக தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகள் வைத்திருக்கும் வாகனங்களின் எண்ணிக்கை இரண்டாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகம் முன்னர் ஒரு அமைச்சரவை அமைச்சர் பயன்படுத்தக்கூடிய அரச வாகனங்களின் எண்ணிக்கை இரண்டாக கட்டுப்படுத்தும் சுற்றறிக்கையை வெளியிட்டதாக சுட்டிக்காட்டினார்.
முன்னைய அரசாங்கங்களின் காலத்தில் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளாக இருந்தவர்களின் ஊழல் பட்டியலை வெளியிட அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
முன்பு அதிகாரத்தில் இருந்த கட்சிகள் சார்பில் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளாக இருந்தவர்கள் பல்வேறு ஊழல்களை மேற்கொண்டுள்ளனர். ஒரு சிலர் கடந்த அறகலைய காலத்தில் இடம்பெற்ற வன்செயல்கள் காரணமாக சேதமடைந்த வீடுகளுக்கு பெறுமதி கூடிய இழப்பீடுகளை பெற்றுக் கொண்டனர். முன்பு அதிகாரத்தில் இருந்த கட்சிகளின் சார்பில் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளாக இருந்தவர்கள் பல்வேறு ஊழல்களை மேற்கொண்டனர். எனவே இவ்வாறானவர்களின் பட்டியலை எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்னதாக வெளியிட அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பெரும்பாலும் மே தின கொண்டாட்டங்களை அடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அல்லது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மூலமாக குறித்த பட்டியல்கள் பகிரங்கப்படுத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மதிப்பிடப்பட்ட விலை அறிவிக்கப்பட்டுள்ளது.
நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் ஒவ்வொரு வாரமும் வெளியிட்டு வரும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மதிப்பிடப்பட்ட விலைப்பட்டியல் வெளியாகும். இந்த நிலையில் இந்த வாரத்துக்கான மதிப்பிடப்பட்ட விலை வரம்பு பட்டியல் வெளியாகியுள்ளது. கோதுமை மா நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் தொடக்கம் நூற்றி எழுபத்தேழு ரூபாய், வெள்ளை சீனி இருநூற்றி பதினைந்து தொடக்கம் இருநூற்றி முப்பத்தேழு ரூபாய், பருப்பு இருநூற்றி ஐம்பது தொடக்கம் இருநூற்றி எழுபத்து மூன்று ரூபாய், உருளைக்கிழங்கு இறக்குமதி நூற்றி இருபது தொடக்கம் இருநூற்று மூன்று ரூபாய், பெரிய வெங்காயம் நூற்றி இருபது தொடக்கம் நூற்றி ஐம்பத்து நான்கு, பெரிய வெங்காயம் பாகிஸ்தான் இறக்குமதி நூறு தொடக்கம் நூற்றி இருபத்து மூன்று, சின்ன வெங்காயம் இருநூற்று நாற்பது தொடக்கம் முன்னூற்று அறுபத்தி ஐந்து ரூபாய், உலர்ந்த நெத்தலி எழுநூறு தொடக்கம் எண்ணூற்று ஒன்பது ரூபாய், உலர்ந்த நெத்தலி மற்றையவை ஐநூற்றி ஐம்பது தொடக்கம் அறுநூற்று எண்பத்தாறு ரூபாய், காய்ந்த மிளகாய் ஐநூற்று எண்பது தொடக்கம் அறுநூற்று ஐம்பத்து நான்கு ரூபாய், முட்டை வெள்ளை இருபத்தி மூன்று தொடக்கம் முப்பது ரூபா, முட்டை பழுப்பு இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பத்தி ரெண்டு ரூபா, டின்மீன் உள்ளூர் சூறை நானூற்றி இருபத்தி ஐந்து கிராம் முன்னூற்று முப்பது தொடக்கம் முன்னூற்று எண்பது, டின்மீன் உள்ளூர் காணாங்கெழுத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து தொடக்கம் கிராம் முன்னூற்றி இருபது தொடக்கம் நானூற்றி இருபது, இறக்குமதி டின்மீன் நானூற்றி இருபத்தி ஐந்து கிராம் முன்னூற்றி ஐம்பது தொடக்கம் நானூற்றி பதினைந்து, உள்ளூர் பச்சரிசி வெள்ளை இருநூற்றி ஐந்து தொடக்கம் இருநூற்றி இருபது ரூபா, உள்ளூர் பச்சரிசி சிவப்பு இருநூற்றி ஐந்து பதினைந்து தொடக்கம் இருநூற்று முப்பது, உள்ளூர் நாட்டரிசி வெள்ளை இருநூற்றி பதினைந்து தொடக்கம் இருநூற்று முப்பது, இறக்குமதி பச்ச பச்சரிசி இருநூறு தொடக்கம் இருநூற்று பத்து, இறக்குமதி நாட்டரிசி இருநூற்று பத்து தொடக்கம் இருநூற்றி இருபது, தோலுடன் கூடிய புரோய்லர் கோழி முழு கோழி எண்ணூறு தொடக்கம் தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து, முழு கொழுப்புள்ள பால்மா நானூறு கிராம் தொள்ளாயிரத்து நாற்பது தொடக்கம் ஆயிரத்து ஐம்பது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட ஐநூறு வகையான பொருட்களின் விலைகள் குறைக்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அண்மையில் தெரிவித்தது. குறித்த விடயத்தை வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.
வீரம் விளைந்த மண்ணே, தமிழ் மானம் தழைத்த மண்ணே, வரலாறு பிறந்த மண்ணே, தேசிய தலைவனை தந்த மண்ணே. வேலுப்பிள்ளை பார்வதி அம்மாள் பெயரில் புது துறைமுகம் அமையுமே. நூறாண்டு கடந்தும் அது வரலாறு பேசுமே. அது நூறாண்டு கடந்தும் வரலாறு பேசுமே. அது தேசிய மக்கள் சக்தியும் தருமே. தேசிய மக்கள் சக்தியின் கொள்கையும் தலைவரின் கொள்கையும் ஒன்றே. தமிழ் தேசிய தலைவரின் வெண்கல சிலையும் பிறந்த இடத்திலே மேலளவே. வரலாற்று மண்டபமும் உருவ வெண்கல சிலையும் நகர சபையில் முதல் பிரேரணை இயற்றிடுவோமே. நாங்கள் நகர சபையில் முதல் பிரேரணை இயற்றிடுவோமே.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.